ஒவ்வொரு ராசிக்குமே நம்ம டேரட் கார்டு மூலியமா பிரபஞ்சம் நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதை வரிசையாக பார்த்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மகர ராசி. சரிங்களா? மகர ராசிக்கான கார்டு ஃபர்ஸ்ட் டைம் எடுப்போமா? இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எம்பரர் யாரு? மகர ராசி நேயர்களே, நீங்கள் இப்ப சரியான தருணத்தில் இருக்கிறீர்கள். எங்க முடிவெடுக்கிற சரியான தருணத்தில் இருக்கீங்க. யாரு? வீரமா தைரியமா இருக்கணும், அதே நேரத்துல பொறுமையா அமைதியா இருக்கணும். அப்படிதான் உங்களுக்கு சொல்ல வராங்க. இதுவரையிலும் அப்படி இருந்திருக்கலாம். ஆனா இனிமே எல்லாரும் சேர்த்து வச்சு நீங்க முடிவெடுக்கக்கூடிய காலம் வந்துருச்சு. உங்களுக்கு சரியான முடிவு தான் கிடைக்கும். நீங்க எல்லாரையும் சேர்த்து அர அரவணைச்சு அனுசரிச்சு எல்லாரையும் சேர்த்து எடுக்கும்போது அந்த முடிவு ரொம்ப சூ சூப்பராக இருக்கும். இதனால உங்களுக்கு பல நல்ல நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிக்கும். உங்க வீட்டில் ஒத்துப்பாங்க, பரவாயில்ல என்னையும் ஒரு கன்சிடர் பண்ணியிருக்காங்களே அப்படி உங்க வீட்லேயும் ஒத்துப்பாங்க. இது ஆண்களாக இருந்தாலும் பெண்கள் நீங்கள் வீடு முடிவெடுத்தாலும் சரி இருங்க, பெண்கள் நீங்கள் முடிவெடுத்தாலும் ஆண்கள் இங்கே யார் முடிவெடுக்கிறாங்கன்றது முக்கியம் கிடையாது. எல்லாரும் சேர்த்து வச்சு முடிவெடுக்கிறோமோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னொரு ராஜா கிட்ட இருக்க ஒரு பெரிய ஸ்பெஷல் கேரக்டர் ராசி நேயர்களுக்கு டேரட் கார்டு மூலியமா சொல்லக்கூடிய ஆஃபர்மேஷன் என்ன தெரியுங்களா? நான் அரசன். வாழ்க வளமுடன். என்னோட பேர் Heler Gopi Saravanan. நம்ம டேரட் கார்டு ரீடிங் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். ராசிகளுக்கான டேரட் கார்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம யூனிவர்சல் எனர்ஜி, அந்த அறிவு, அதாவது யூனிவர்சல் ஃபோர்ஸோட அறிவுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அறிவுல இருந்து ஒரு சில விஷயங்கள் டேரட் கார்டு மூலியமா நமக்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது ராசிகள் வரிசையாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஆக்சுவலாக வந்து டேரட் கார்டு அப்படின்றத வந்து ஒரு ஆன்மீகமாக பார்க்கறது ஓகே, உல அதாவது சைக்காலஜி ரீதியாகவும் பார்க்கறதும் ஓகே. ஆனால் இது science, science of tarot card, science behind tarot card, tarot கார்டுக்குள்ளே என்ன சயின்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாமா? சரி, டேரட் கார்டு அப்படின்னா நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, சரி ஓகே, டேரட் கார்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். நம்மளுடைய ஒரு உணர்வு, ஒரு உணர்வு நிலை என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப யோசிச்சுட்டு இருக்கோம். அப்படி அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, உடம்புக்குள்ள சில ஹார்மோன் சேஞ்சஸ் கிரியேட் ஆகுறது. இப்போ கோவன்ற விஷயத்தை எப்போ பார்த்தாலும் நீங்கள் கோவத்திலே இருங்களேன், அவனும் அப்படி அப்படி போட்டு கோவத்திலே இருந்துங்களேன், அந்த கோவம் என்ன ஆகுதுன்னா நம்ம உள் உணர்வுக்கு, அது கோவங்கிறது உள் உணர்வு, அந்த உணர்வுனால நம்ம உடம்புக்குள்ளே கிட்டத்தட்ட நிறைய ஹார்மோன் சேஞ்சஸ் மாறுது. அந்த ஹார்மோன் சேஞ்சஸ் மாற்றத்தினால உடம்புல சில பல ப்ராப்ளங்கள் கிரியேட் ஆகுது. இந்த ப்ராப்ளத்துக்கான கிரியேட்டு, அதாவது அந்த ப்ராப்ளம் கிரியேட் ஆனதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால் உடம்புன்னு நினச்சிட்டு நம்ம நிறைய மெடிசன் எடுக்கிறோம், நிறைய என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம். அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தா உள் உணர்வு. அந்த உள் உணர்வு எப்படி இருக்குது, அதை என்ன செஞ்சால் மாற்றிக்க முடியும் அப்படின்னு நமக்கு சொல்லக்கூடியது தான் இந்த டேரட் கார்டு. இதுதான் science behind tarot card, science of tarot card.
அறிவியல், டேரட் கார்டுக்குள்ள கூட இருக்கக்கூடிய அறிவியல். சரிங்களா? அப்போ இது வந்து சாதாரண ஒரு விஷயம் மட்டும் கிடையாது. இது பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி நம்ம உடம்பு கூட கனெக்ட் ஆகி, நம்ம உடம்புனா மனசு கூட கனெக்ட் ஆகி, அதில் இருக்கக்கூடிய உடம்பு எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்கறது தான் இந்த டேரட் கார்டு. இதை பற்றி நம்ம இன்னும் நிறைய விஷயம் அடுத்தடுத்த பதிவுகளை பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம நவம்பர் மாதத்துக்கான டேரட் கார்டு மூலியமாக ராசி பலன் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த யூனிவர்ஸ் நம்ம கூட என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ராசிக்குமே நம்ம டேரட் கார்டு மூலியமா பிரபஞ்சம் நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதை வரிசையாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மகர ராசி. சரிங்களா? மகர ராசிக்கான கார்டு ஃபர்ஸ்ட் டைம் எடுப்போமா? வாங்க. மகர சூப்பருங்க. மகர ராசிக்கான கார்டு பாருங்க. அந்த எம்பரர் ராஜாவே வந்து உக்காந்துருக்காரு. இப்போ ராஜா அப்படின்னால என்ன நினைப்போம் நம்ம? ஒரு கிங், ஒரு பலம் கொண்டவர். சரிங்களா? ஆனால் இந்த ராஜாவோட முகம் பாருங்க, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்காரு. அதே மாதிரி அந்த ராஜான்ற ஒரு தைரியத்தோடு இருக்காரு. இவரோட சேர், அந்த உட்காந்துருக்க சேர் பார்த்தீங்கன்னா பின்னாடி மலைகள்லாம் இருக்கு பாருங்க, கல்லில் செஞ்ச மாதிரி இருக்கு பாருங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்கான விஷயத்துல உட்காந்துருக்காரு, இடத்துல உட்காந்துருக்காரு. இவர் கையில வந்து ஒரு கையில வந்து ரவுண்ட் பால், இன்னொரு இதுல வந்து சிலுவை மாதிரி ஒரு ஸ்டிக் ஒன்று வச்சிருக்காரு. சரிங்களா? இது வச்சிருக்காரு. இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எம்பரர் யாரு? மகர ராசி நேயர்களே, நீங்கள் இப்ப சரியான தருணத்தில் இருக்கிறீர்கள். எங்க முடிவெடுக்கிற சரியான தருணத்தில் இருக்கீங்க. யாரு? வீரமா தைரியமா இருக்கணும், அதே நேரத்துல பொறுமையா அமைதியா இருக்கணும். அப்படிதான் உங்களுக்கு சொல்ல வராங்க. ஏன்னா ராஜானாலே அப்படிதானே, தாட் போட்டு போயிட முடியாதுல்ல ராஜாவால. முக்கியமா பொருளாதார நிலையில நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. நவம்பர் மாசத்துல நீங்க ஒரு இன்வெஸ்ட் பண்றதாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்க ஒரு புதிய தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி அதிகமாக லாஸ் ஆகிடாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக ரிலாக்ஸாக இருங்க. உங்களுக்கான வாய்ப்புகள் கிடச்சிக்கிட்டே இருக்குது. அதே நேரத்தில் தைரியமாக முடிவெடுங்க. என்னங்க தைரியமாக முடிவெடுக்க சொல்றீங்க, அந்த பக்கம் பொருளாதாரத்தில் பொறுமையாக இருக்க சொல்றீங்க. பொறுமையாக இருந்து உங்களுக்கு கரெக்டாக இன்ட்யூஷன் தோணும், எஸ் நம்ம இதை பண்ணலாம்னு சொல்லி உங்களுக்கு தோணும் போது நீங்கள் என்ன பண்ணுங்க, தைரியமாக முடிவெடுத்து அதை பண்ணுங்கன்னு சொல்ல வரேன். இன்ட்யூஷன் எப்படி கவனிக்கிறதுன்னு கேட்குறீங்களா? கரெக்டான கேள்வி தான் கேட்டிருக்கீங்க. நீங்கள் அமைதியாக கண்ணை மூடி உட்காந்து பொறுமையாக இருக்கும்போது மூச்சு காற்றை மட்டும் கவனிங்க. மனசில் எந்த ஒரு எண்ணங்களும் எந்த சிந்தனைகளும் வச்சுக்காதீங்க. அமைதியாக பொறுமையாக கேட்கும்போது நமக்கு என்ன திரும்ப நடக்கும், நமக்குள்ள உள் உணர்வு நம்ம கூட பேச ஆரம்பிப்பாங்க. நமக்கு அது தெளிவாக கேட்க ஆரம்பிக்கும். எஸ் நம்ம இதை பண்ணலாமா வேணாமா, ஓகே பண்ணலாம், ஓகே அப்படின்னு ஒரு உள் உணர்வு உங்களுக்குள்ள வரும் பாருங்க. அதை பயன்படுத்திக்கோங்க. அதை பயன்படுத்தி ஒரு இன்வ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஈவன் நீங்கள் புதுசாக ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணி போகிறதா இருந்தாலும் சரி, உங்கள் உள் உணர்வை பயன்படுத்துங்க. பொறுமையாக இருங்க, தைரியமாக முடிவெடுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் சூப்பராக மாற ஆரம்பிக்கும். அடுத்து குடும்பத்தை பற்றி பார்க்கலாங்களா? சரி, குடும்பத்தில் ராஜா, ஏ நான் தான்ப்பா ராஜா, நான் எடுக்கிற முடிவு தான், அந்த அந்த ராஜா கிடையாது இது. நம்ம முடிவெடுக்கிறோம் யாருக்காக? நமக்காக மட்டும் கிடையாது, நம்ம குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருக்காகவும் சேர்த்து நம்ம முடிவெடுக்கிறோம். அவ்வளோ பொறுப்பு இருக்குன்னு உங்க அர்த்தம் உங்களுக்கு.
பொறுப்பு. அப்போ நார்மலாக ராஜா என்ன பண்ணுவார்? அவருக்கான முடிவு மட்டும் எடுப்பார். நாட்டு மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், பொதுமக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருமே செழிப்பாக வாழணும் தானே, அப்படிப்பட்ட முடிவு தானே எடுப்பார். அதுதானே ராஜா. அந்த மாதிரி தான் நீங்களும் இனிமே அதான் நவம்பர் மாதம் என்ன தெரியுமா பண்ண போறீங்க? மகர ராசி நேயர்களே, நீங்கள் நவம்பர் மாதத்துல எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒவ்வொன்றும் உங்களை ஃபேஸ் பண்ணி மட்டும் இருக்கக்கூடாது. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய குடும்பத்தில் உங்களை சேர்த்து வச்சு முடிவெடுங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்க, அப்படி அவங்க ஏற்கனவே நான் அப்படிதாங்க இருக்கிறேன், எடுத்து பல முடிவுகள் எடுக்க முடியலங்க அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இதுவரை அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் இனிமேல் எல்லாரும் சேர்த்து வச்சு நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய காலம் வந்துருச்சு. உங்களுக்கு சரியான முடிவு தான் கிடைக்கும். நீங்கள் எல்லாரையும் சேர்த்து அர அரவணைச்சு அனுசரித்து எல்லாரையும் சேர்த்து எடுக்கும்போது அந்த முடிவு ரொம்ப சூ சூப்பராக இருக்கும். இதனால் உங்களுக்கு பல நல்ல நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் வீட்டில் ஒத்துப்பாங்க, பரவாயில்ல என்னையும் ஒரு கன்சிடர் பண்ணியிருக்காங்களே அப்படி உங்கள் வீட்லேயும் ஒத்துப்பாங்க. இது ஆண்களாக இருந்தாலும் பெண்கள் நீங்கள் வீடு முடிவு எடுத்தாலும் சரி இருங்க, பெண்கள் நீங்கள் முடிவு எடுத்தாலும் ஆண்கள் இங்கே யார் முடிவு எடுக்கிறாங்கன்றது முக்கியம் கிடையாது. எல்லாரும் சேர்த்து வச்சு முடிவு எடுக்கிறோமோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னொரு ராஜா கிட்ட இருக்க ஒரு பெரிய ஸ்பெஷல் கேரக்டர் என்ன தெரியுங்களா? ராஜா கிட்ட அரசர்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கேரக்டர் என்ன தெரியுங்களா? தானம் கொடுக்கறது. உங்களுக்கு என்ன சொல்ல வராங்க மகர ராசி நேயர்களுக்கு, இந்த இந்த மாதம் என்ன பண்ணுங்க, உங்களால் முடிஞ்ச அளவு தானம் கொடுங்க. ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு உணவு வாங்கி கொடுங்க, ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட சேர்த்து வாங்கி கொடுங்க, இல்லை யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா வாங்கி கொடுங்க. முக்கியமாக பணம் கொடுக்கறதை விட, ஒருத்தவங்களுக்கு பணம் கொடுக்கறதை விட அவங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க. எனக்கு செப்பல் வேணும்னு கேட்குறாங்களா, செப்பல் வாங்கி கொடுங்க. நான் குளிரில் இருக்காப்பா, பெட்ஷீட் வாங்கி கொடுப்பா, பெட்ஷீட் வாங்கி கொடுங்க. ட்ரெஸ் எனக்கு பாடுறதுக்கு பத்தவே இல்லைப்பா, ட்ரெஸ் வாங்கி கொடுங்க. புரியுதுங்களா? அவங்களுக்கு என்ன வேணுன்றதை பார்த்து கொடுப்பார் ராஜா. அதை தான் நீங்களும் இந்த மாதம் செய்ய போறீங்க. அப்படி செஞ்சால் என்ன ஆகும்? உங்களுக்கு நல்லது நடக்கும், நீங்கள் நல்லா இருக்க ஆரம்பிப்பீங்க. புரியுதுங்களா? அதனால ராஜா அப்படின்னா கெத்தை நான் நான் வைக்கிறோம் சட்டம் அந்த மாதிரி இல்லாமல் நம்ம எல்லாருக்கும் நல்லது செய்கிறோம், எல்லாரும் பொதுவாக பார்த்து நம்ம முடிவெடுக்கிறோம். இதெல்லாம் செய்யும்போது உங்கள் வாழ்க்கை தானாக மாற்றவிடும், மாற்றமடைந்து விடும், மாறிவிடும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதானே ராஜா. எல்லாத்தையும் தனக்காக பார்க்க மாட்டாங்க, எல்லாத்துக்கும் செய்ய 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 தனக்கான உய உயர்வு கிடைக்கும், தனக்கான மதிப்பு அதிகரிக்கும். அந்த மாதிரி தான் உங்களுக்கான மதிப்பும் அதிகரிக்கும். உங்களுக்கு என்ன தேவையோ பிரபஞ்சம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால முடிஞ்சாலும் எல்லாருக்கும் நல்லது செய்யுங்க, முடிஞ்சாலும் கொடுங்க. ஒரு பொ முடிவெடுக்கும் போது எல்லாரும் பொதுவாக வச்சு முடிவெடுங்க. பணம் எதுவாக இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக கரெக்டான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறிக்கொண்டு இருக்கிறது. இந்த எம்பரர் அதான் சொல்லியிருக்காரு உங்களுக்கு, பிரபஞ்சம் உங்களுக்கு டேரட் கார்டு மூலியமாக சொல்லியிருக்காங்க. மகர ராசி நேயர்களுக்கு இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காலம் ரொம்ப அருமையான காலம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகர ராசி நேயர்களுக்கு டேரட் கார்டு மூலியமாக சொல்லக்கூடிய ஆஃபர்மேஷன் என்ன தெரியுங்களா? நான் அரசன், நான் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளும் சரியாக இருக்கின்றன, நான் பிரபஞ்சத்துடன் இணைந்து ஒவ்வொரு முடிவுகளையும் எடுக்கிறேன். புரியுதுங்களா? பிரபஞ்சம்னு சொன்னாலும் பரவாயில்ல, இல்லை இறைநிலையோட கலந்து நான் ஒவ்வொரு முடிவுகளையும் எடுக்கிறேன்னு சொன்னாலும் பரவாயில்ல. அப்போ நம்ம மூலியமா நம்ம மக்களுக்கு, நமக்கு எல்லாருக்கும் நல்லது செய்யறது, மக்கள்லாம் பொதுமக்கள் அப்படிலாம் இல்லை, நம்ம குடும்பத்துக்கு எல்லாருக்குமே நல்லது செய்யறதுக்காக இந்த ஆஃபர்மேஷனை பயன்படுத்திக்கிட்டே வாங்க. இது மூலியமா நீங்க மற்றவங்களுக்கு நல்லது செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கை சரியாக மாற ஆரம்பிக்கும்.
உங்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பாகவும் செழிப்பாகவும் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் சாதனை வாழ்க்கையாக மாறுவதற்கு ரெடியாக இருக்கு. நீங்கள் வாழ ஆரம்பிச்சிடலாம். வாழ்வோம் வாருங்கள், வாழ்க வளமுடன்.